Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்க்கும்போது தீபாவளி ஆஃபருங்கிற மாதிரி நல்ல ஒரு கம்மியான பட்ஜெட்டில் தெளிவான கிடேரி, நல்ல கிடேரி, ரொம்ப லோ பட்ஜெட்டில் விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கோங்க. அதுவும் கண்ணுடன், கண்ணும் பார்த்தீங்கன்னா அருமையான கன்று, கிடாரி கண்ணோட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு பார்த்தீங்கன்னா ஆறே பல் ரெண்டாம் நீத்து கிடேரிங்க. சூப்பரான மாடுங்க. நல்லா பார்க்குறக்கே நல்லா அழகாக இருக்கக்கூடிய ஒரு தெளிவான மாடு. பால் ரெண்டு நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு லிட்டர்லேருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய ஒரு தெளிவான மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் சூப்பரான கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதே மாதிரி மாடு மடியாம் போர்ஸ் பாருங்க. நல்லா ரெட்டவரி மடியில் நாலு காம் நல்லா ஒன்று சொன்ன மாதிரி நல்லா பெருங்கூட்டு மாடுகளுக்கு உ- உழுகிற மாதிரி மடியாம் போர்ஸ் உழுந்துருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பதாயிரம் மட்டுமே சொல்கிறோங்க. அதாவது ஒரு கைக்கற விலைக்கு கண்ணு மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு பொறுத்தளவு க கறவைக்கோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. தெளிவாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு அருமையான மாடு. அதே மாதிரி சுழி சுத்தமான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரொம்பவுமே கம்மியான விலைங்க. அதாவது கண்ணும் மாடும் நீங்கள் என்னைக்கு விற்றீங்கனாலும் இந்த விலையாகக்கூடிய இளங்கன்று மாடு. கன்று போட்டு ஒரு பதினஞ்சு நாள் பதினாறு நாள் இருக்கக்கூடிய ஒரு தெளிவான மாடு. கண்ணும் கிடாரி கண்ணோட கண்ணு மாடும் சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. மாடு நல்ல வால் தொகையில் நல்ல ரெட்டவரி மடியில் அருமையான மாடுங்க. மாடு இன்னும் நல்லா தண்ணி தீவனம் கொடுத்து நல்லா மேப்பில் ஏற்றணுங்கில தெளிவான நல்ல ஒரு முக்கால் சைஸ் வரக்கூடிய மாடாக வந்துருங்க. இப்போவே மாடு நல்ல ஒரு தரமான மாடு, நல்ல தோல் நைஸில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கிடாரி கன்றுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். இந்த முப்பத்தொம்பதாயிரம் விலைங்கிறதையும் கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நன்றிங்க.